உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை.
இந்தியாவில் 129 ரயில்வே பணிமனைகள் இருக்கிறது. இந்த ரயில்வே பணிமனை என்பது ரயில் பெட்டிகளில் ரயில் இன்ஜின்களில் ஏற்படுகிற கோளாறுகளை சரி செய்கிற ஒரு ஒர்க் ஷாப், அதான் ரயில்வே பணிமனைகளாக செயல்படுகிறது. தமிழ்நாட்டில் மிக பழமையான, ஏன் இந்தியாவிலே மிக பழமையான அந்த ரயில்வே பணிமனை திருச்சியில் பொன்மலையில் இருக்கிறது. trichy ponmalai இருக்கக்கூடிய ரயில்வே பணிமனைக்கு 2019ஆம் ஆண்டிற்கான பயிற்சியாளர் வேலைக்கு, அதாவது அப்ரண்டிஸ் வேலைக்கான ஆட்களை எடுத்திருக்காங்க. அதில் 8000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதில் அந்த 8000 விண்ணப்பங்கள் வடிகட்டி 1765 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க. அந்த 1765 பேரில் 1600 பேர் இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டவர்கள், மீதி இருக்க 165 பேர் தான் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். மத்திய அரசின் வேலைக்கு ஆள் எடுப்பதில் 1765 பேரில் 1600 பேர் வடநாட்டவர்கள் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் என்ன செய்வது? திருச்சியில் மட்டும் எண்ணற்ற இளைஞர்கள் வேலைக்கு விண்ணப்பம் தெரிவிக்கிறாங்க. எல்லோரையும் ஒதுக்கிவிட்டு திட்டமிட்டு வடநாட்டை சார்ந்த இந்திய தாய்மொழியாக கொண்ட தொழிலாளர்களை இவர்கள் வேலைக்கு எடுக்கிறாங்க. ஏற்கனவே திருச்சியில் கூடிய PHL தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை உள்ளிட்ட மத்திய அரசின் தொழிற்சாலைகளில் தமிழர்கள் அல்லாத 60 விழுக்காடு பேர் மலையாளிகள், தெலுங்கர்கள், இல்லை இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டவர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்த ரயில்வே பணிமனையில் அப்ரண்டிஸ் சாதாரண ஒரு 7500 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்க்கக்கூடிய அப்ரண்டிஸ் வேலையில், பயிற்சியாளருக்கான வேலையில் 85 விழுக்காடு வடநாட்டை சேர்ந்தவர்களுக்கு வேலை கொடுத்துட்டா அப்ப trichy இளைஞர்கள் என்ன செய்வது? ஒரு வருடத்திற்கு தமிழ்நாட்டில் மட்டும் 6 லட்சம் பொறியாளர்கள் படித்துவிட்டு வேலைக்கு காத்திருக்கிறான். டிப்ளமோ படித்தவன், ஐடி படித்தவன், என்ன 8 லட்சம் 10 லட்சம் பேர் டிப்ளமோ படிச்சுட்டு வெளியே வரான். இவனுக்கெல்லாம் எங்க வேலை கிடைக்குது? இவன் வேலை கிடைக்காம சும்மா வெட்டியா வீட்டில் உட்காந்துருக்கிறான். காரணம் என்னென்றால் இவனுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை இந்தியை தாய்மொழியாக கொண்டவன், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன், மராத்தியத்தை தாய்மொழியாக கொண்டவன், பீகார்காரன், உத்தரப்பிரதேசக்காரன் வேலையை பறிச்சுட்டு போயிடுறான். இது திட்டமிட்டு நடக்கப்படுதா? அவன் வந்து தகுதியின் அடிப்படையில் வேலைக்கு வரானா? கிடையாது. இது திட்டமிட்டு இந்த வேலை தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்று திட்டமிட்டு அவனுக்கு கொடுக்கப்படுது. அவனை விட தமிழுக்கு தகுதி வாய்ந்த, அவனை விட கல்வி அறிவு பெற்ற, அவனை விட எல்லாற்றையும் திறமை பெற்ற தமிழ் பிள்ளைகளுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காமல் இன்னைக்கு நம்ம trichy பொன்மலைக்கு போயிருந்தோம். நீங்கள் பார்க்குற அந்த காணொலியை.
ரயில்வேல தொழில் பழகுனர் பயிற்சியை வந்து யார் வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்காங்கன்னா தமிழர்கள் மட்டும்தான். மிஞ்சி போனால் ஒரு 2-3 பேர் கேரளாக்காரவங்க இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த தடவை, போன தடவை பரீட்சை இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் மெரிட் ஷீட்டில் எடுக்கிறேன்னு சொல்லி இந்த மத்திய அரசாங்கம் கிட்டத்தட்ட போன தடவை 800 பேர் எடுக்கிறதில்ல 450 பேர்த்த வந்து ரயில்வே துறைக்குள்ளே அன்அஃபிஷியலாக இண்டி பீப்புள்ஸை, இண்டிவாலாவை உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் போன தடவை கண்டன நோட்டீஸ் வந்து நாம் தமிழ்லேருந்து ஒட்டியிருந்தாங்க. இந்த தடவை நாங்கள் வந்து பார்க்குறப்ப 1765 பேர் இந்த தடவை ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள், பேப்பர் எல்லாமே, அந்த பேப்பர் வேண்டுவாங்க.
அந்த பேப்பர் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, அந்த பிடிஎஃப் ஃபைல்ஸு. இதில் வந்து 1765 பேர்த்தில் இதில் மிஞ்சி போனால் இதுதான் இதோட வரைவு. இதில் வந்து இந்த பேப்பரில் வந்து இது எல்லாமே குல்தீப்பு, காளீஸ்வரன், லிங்கச்சந்திரா, சிந்திவ், பிரதீவ், அறிவுராஜ் இப்படி தான் இருக்கிறாங்க. இந்த பேரில் தான் இருக்காங்க. இவங்க எல்லாமே நார்த் இந்தியாவில் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், போபால், பீகார், ஒரிசா, இதுவும் குஜராத் இந்த மாநிலத்திலேருந்து இங்கே வந்து ஆக்ட் அப்ரண்டிஸாக பணி நியமனம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி இந்த மத்திய அரசாங்கம் கொண்டாந்து இவங்களை அனுப்பிச்சிருக்கு. இதில் 1600 பேர், இதில் 85% விழுக்காடு வந்து ரயில்வே அப்ரண்டிஸை வந்து ஆக்குபேஷன் பண்ணிட்டாங்க அவங்க. இதை இப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா திருச்சியில் உள்ள இளைஞர்களுக்கும் இது தென் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் டெல்டா மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களுக்கும் ஒருத்தர் கூட ரயில்வேயில் பணி நியமனம் வாய்ப்பு கண்டிப்பாக மறுக்கப்படும். இந்த ஷாப் முழுக்க முழுக்க நார்த் இந்தியனோட வட மாநிலத்தோடைய ஆக்கிரமிப்பாக மாறப்போகுது. இன்னும் 2 வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு வீழ்ச்சியை வந்து இந்த தமிழகம் சந்திக்க போகுது. இதை ponmalai பகுதியில் மிக முக்கியமாக இங்கே இருக்கிற இளைஞர்கள் யாருமே வேலைக்கு வர போகிறது கிடையாது. இதை இப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கூடிய விரைவில் இதில் நம்மளோட சகோதரர்கள், நம்ம சகோதர பிள்ளைங்க, நம்மளோட அக்கா பிள்ளைங்க, இவங்க எல்லாமே வந்து வேலையே இல்லாமல் இவங்கள்ட்ட வேலைக்கு போகிற, வீட்டு வேலைக்கு போவோ, ஆட்டோ ஓட்டவோ இப்படி தான் போகிறதுக்கான நிலைமை வந்துடும்.
முழுக்க முழுக்க வடநாட்டு முகம். இன்றைக்கு அவன் வேலைக்கு கிடைச்சிரும். வேலை கிடைச்சி நாளைக்கு என்ன பண்ணுவான்? குடும்பம் குட்டியோட திருச்சியில் வந்து குடியேறுவான். இந்த 1765 பேரில் 1600 பேர் வேலை கிடைச்சி trichy ponmalaiயில் அவன் குடியமர்த்தப்பட்டால் அவனுக்கென்று ஒரு நகர் உருவாக்கப்படும். அங்கே தான் குடியிருப்பான். அந்த நகர் அவனுடைய நகராக மாறும். அங்கே இருக்கிற மளிகை கடை, அங்கே இருக்கிற வியாபாரம் எல்லாம் அவனை சார்ந்தவன் தான் கொண்டு வைப்பான். அப்போ வியாபாரத்திலிருந்து எல்லாம் தமிழர்கள் வந்து தள்ளி வைக்கப்படுவாங்க. இந்த நிலைமை தொடர்ந்து நீடித்தால் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஒட்டுமொத்த திருச்சியிலையும் அந்த பணிமனையை சுற்றி இருக்கக்கூடிய பணியாளர்கள் அத்தனை பேரும் மொழியாக இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டுக்காரன் தான் இருப்பான். தமிழர்கள் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். இந்த பணிமனை இன்னைக்கு நேற்று வரல. 1926ஆம் ஆண்டுல வந்து திருச்சியில் செயல்பட்டு இருக்கு. இந்தியாவிலே மிக பழமையான பணிமனை ஒர்க் ஷாப் இது. இங்கே இது திடீரென்று இந்த கடந்த 5 ஆண்டுகள் தான் அதிகமாக வட இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டவர்கள் இங்கே படையெடுத்து வர்றான். ஏற்கனவே எல்லா தொழிலும் பறி கொடுத்துட்டோம். தமிழர்கள் செய்து கொண்டிருந்த அத்தனை தொழிலும் இன்னைக்கு வடநாட்டுக்காரன் போயிடுச்சு. இப்போ அரசு வேலை, மத்திய அரசின் வேலை இந்திய தாய்மொழியாக கொண்ட வடநாட்டுக்காரன் கொடுத்துட்டு நமது இளைஞர்கள் என்ன செய்வது? ஒரு தனியார் நிறுவனம் ஒரு மாநிலத்தில் போய் தொழில் தொடங்க வேண்டும் என்றால் அந்த மாநில அரசு அந்த தனியார் நிறுவனத்திட்ட ஒப்பந்தம் போட முடியும். எங்கள் மாநிலத்தை சார்ந்தவர்கள்ட்ட நீங்கள் 80 விழுக்காடு வேலைக்கு எடுக்கணும், மீதி நீ யாரை வேணாலும் எடுத்துக்கலாம் என்று ஒப்பந்தம் போட முடியும். அப்படித்தான் கேரளாவில் சென்னை சில்க்ஸ் என்கிற தனியார் நிறுவனம் ஒரு ஜவுளி கடை கேரளாவுக்கு போகுது. அப்போ கேரளாவில் கூடிய கேரள அரசு அந்த சென்னை சில்க்ஸ் கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுது. நீங்கள் இங்கே நிறுவனம் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் இடத்த வாங்க முடியாது, 99 ஆண்டுகள் லீஸுக்கு எடுத்துக்கோங்க, நீங்கள் நிறுவனம் நடத்துங்கள், என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனால் மலையாளிகளை 85 விழுக்காடு மலையாளிகளை நீங்கள் வேலைக்கு அமர்த்தணும் அப்படின்னு நீங்கள் ஒப்பந்தம் போட்டால் மட்டும்தான், அக்ரிமெண்ட் போட்டால் மட்டும்தான் இங்கே சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தை நாங்கள் தொடங்க விடுவோம் என்று கேரள அரசு சொல்லுது. ஒரு தனியார் நிறுவனத்துக்கு இவ்வளவு நெருக்கடிகள் என்றால் ஒரு அரசு, தமிழ்நாட்டு இளைஞர்கள், தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற வரிப்பணத்தில் நடக்கக்கூடிய அரசு மத்திய அரசு, அந்த மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ரயில்வே துறை, அந்த ரயில்வே தென்னக ரயில்வே, southern railway, அந்த southern railway யில் தமிழ்நாட்டில் இருக்கிற தென்னக ரயில்வேக்கு ஒட்டுமொத்தமாக வடநாட்டுக்காரனுக்கு தூக்கி கொடுத்துட்டா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடியான, எவ்வளவு பெரிய தமிழர்களை அவமதிக்கிற, தமிழர்களை திட்டமிட்டு வெளியேற்றுகிற, திட்டமிட்டு தமிழ் இளைஞர்களை வேலையிலிருந்து வெளியேற்றுகிற செயல். வேறு மாநிலத்தில், தமிழ்நாடு தாண்டி வேறு மாநிலத்தில் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு அரசு துறையில் தமிழ் இளைஞர்கள் 80 விழுக்காடு 90 விழுக்காடு போய் வேலைக்கு சேர முடியுமா? எங்கேயாவது அப்படி நடந்திருக்கா? கேட்கலாம். இது இந்திய தேசம் தானே, இந்திய தேசத்தை யார் வேணாலும் எங்கே வேணாலும் வேலைக்கு போகலாம் தானே என்று கேட்கலாம். படித்திருந்தால் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அவன் ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் வரான். அப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வருகிற பொழுது இவ்வளவு முறைகேடு, இவ்வளவு ஊழல் நடக்கிறது என்றால் இது யார் செய்வது என்ற கேள்வி நமக்கு வருது. தமிழர்களின் உரிமை, தமிழகத்தின் உரிமை என்று நாம் பேசினால் இவர்கள் தீவிரவாதிகள், இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்கள் ஆன்டி இண்டியன் என்று நம்மை பார்த்து சொல்கிற தேச பக்தர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமக்கள் இன்றைக்கு திருச்சியில், ஒட்டுமொத்த தமிழ்நாடு, trichy மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஆனால் ஒரு பக்கம் இப்படி என்றால் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் உரிமை, மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்று முழங்கிய திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட கட்சிகள் இதை பற்றி கவலையப்படலை. அவர்கள் கூட்டணியை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே. இன்றைக்கு இந்த தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை பறிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு போராட்டமோ, ஒரு அறிக்கையோ, ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தலை. ஆண்ட கட்சிகளோ ஆளும் கட்சிகளோ இதை பற்றி கவலைப்படாத நிலையில் தமிழர்களின் மீது அக்கறை கொண்டு தமிழகத்தின் நலன் குறித்து அக்கறைப்படுகிற நாம் தமிழர் கட்சி தன்னுடைய வலுவான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறது. ஏற்கனவே நாம் பல உரிமைகளை இழந்து விட்டோம். நீர் உரிமை இழந்து விட்டோம், நில உரிமை இழந்து விட்டோம், கல்வி உரிமை இழந்து விட்டோம். இப்போது வேலை வாய்ப்பில் நம் உரிமையை இழக்கப் போகிறோம். உயிரை இழக்கலாம், நமது உரிமையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. சிந்திப்போம், செயல்படுவோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.